ஐசே, உன்னை பார்க்க யார் வந்திருக்கா பாரு.
யார் வந்திருக்கா?
உன்னை பார்க்க மேகி வந்திருக்கா.
இவளா?
நான் தான்.
ஐயோ, இவ எனக்கு வாங்கி வந்தெல்லாம் சாப்பிட்டு என் புது ட்ரெஸ் எல்லாம் கீச்சு போட்டுருவாளே.
ஐசே, நீங்க எங்கே இருங்க, நீங்க சாப்பிடறதுக்கு எதனா நான் வாங்கிட்டு வரேன்.
வா மேகி, நல்லா இருக்கியா?
I am fine. நீ நல்லா இருக்கியா?
அதான் நீ வந்துட்டியே, நான் எங்க இருந்து நல்லா இருப்பேன்? எப்படியாவது இவளை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு. நான் எங்க நல்லா இருக்கேன்? கொடுமையை தான் அனுப்பி வைக்கிறேன்.
ஏன் சரி, என்னாச்சு?
சாப்பாடே போட மாட்டாங்க மேகி. வீட்டு வேலை செய்ய விட்டு சாவடிக்கிறாங்க. பாரு எப்படி ஆயிட்டேன்.
சாப்பாடே போட மாட்டாங்களா?
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் படிக்க சொல்லி என்ன கொடுமை பண்றாங்க.
நேத்து 10 நாள் லீவ்ல படிக்க சொல்றாங்களா?
ஆமா, நீ ஏன் இந்த நரகத்துல வந்து மாட்டிக்கினியா?
அக்காவும் தங்கச்சி என்ன பேசிட்டு இருக்கீங்க?
சித்தி, நான் வீட்டுக்கு போறேன், வீட்டுல போயிட்டு இருங்க.
ஏய், நீ தானடி இங்க வரணும்னு ஆசைப்பட்ட, என்னடி ஆச்சு?
நான் எங்க அம்மா பார்க்க போறேன்.
ஏய், ஓடாத நில்றி.
அப்பாடா, நம்ம பிளான் பண்ணது நடந்துச்சு.